ஓம் கம் கணபதே நமக. ஓம் குருவே நமக. தைரியம், தன்னம்பிக்கை, திறமை, முயற்சி, பயிற்சி, மிகப்பெரிய வெற்றிகள் இவைகளுக்கு சொந்தக்காரர்களான மேஷராசி நேயர்களே, மேஷ லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற ஒரு முக்கியமான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசுர வளர்ச்சியால் சொந்தங்களை பொறாமையில் வாட்டும் நேரம். ஆமாங்க, உங்களுடைய அசுர வளர்ச்சியால் உங்களுடைய சொந்தக்காரங்கள் எல்லாமே உங்கள் மேலே பார்த்து பொறாமைப்பட போகிறாங்க. அதை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள். இனிமேல் உங்கள் வாழ்க்கை முழுவதுமே நீங்கள் நல்லா தான் இருக்க போகிறீங்க, எல்லாத்துலேயுமே ஜெயிக்க போகிறீங்க, வெற்றி மேலே வெற்றி பெற போகிறீங்க. உங்கள் வாழ்க்கையில் எல்லாமே இனி ஏற்றமாகவே நடக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்களுடைய வேலையில் மிகப்பெரிய பதவி உயர்வு, சம்பள உயர்வுன்னு ஏகப்பட்ட நல்ல விஷயம் உங்களை தேடி வரும். அதேமாதிரி உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. அதுலேருந்து உங்களுக்கு அதிகமாக வருமானம் வரப்போகுதுங்க. உங்கள் வாழ்க்கையில் அதிகமாக பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை பார்க்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை சேமிக்க போகிறீங்க, அதிகமாக பணத்தை குவிக்க போகிறீங்க, கோடீஸ்வரனாக மாற போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. அதேமாதிரி சுருக்கமாக சொல்லப்போனால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வெல் செட்டில் ஆக போகிறீங்க. இன்னும் ஒரு சில மேஷராசிக்காரங்களும் சரி, மேஷ லக்னக்காரங்களும் சரி, இல்லைங்க நீங்கள் சொல்கிறதுக்கும் நாங்கள் வாழ்ந்து கொண்டு வர வாழ்க்கைக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கு இன்னும் ஒரு நிரந்தரமான வேலை இல்லை, நிரந்தரமான தொழிலும் இல்லை, நிரந்தரமான வருமானமும் இல்லை, கடனாளியாக தான் நாங்கள் வாழ்ந்துட்டு வரோம். அந்த கடனுக்கான வட்டியை கூட எங்களால் சரியாக கட்ட முடியல. அதேமாதிரி எங்களுடைய வாழ்க்கையே போராட்டமான ஒரு வாழ்க்கையாக தான் நான் வாழ்ந்துக்கிட்டு வரோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் உறுதியாக சொல்கிறேன், இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுங்க. அந்த மாற்றமானது ஏற்றத்தை தரக்கூடிய மாற்றமாக அது அமையப்போகுது. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை வரப்போகுது. அந்த திருப்புமுனையானது எல்லாரையும் உங்களை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஒரு அசுர வளர்ச்சியை தரக்கூடிய திருப்புமுனையாக அமையப்போகுது. தலைகீழான வாழ்க்கை தலை நேராக மாறப்போகுதுங்க. அதே மாதிரி வலியோடு வாழ்ந்து கொண்டு வர நீங்கள் இதுக்கு மேலே உங்களுக்கு புது வழி பிறக்க போகுதுங்க. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தலை குனிஞ்சு நடந்த நீங்கள் இதுக்கு மேலே தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. ஆமாங்க, உங்களுடைய கடந்த கால கஷ்டங்கள், நஷ்டங்கள், உங்களுடைய தொழில் இழப்பு, வேலை இழப்பு, குடும்ப பிரச்சனை, இதனால் வந்து உங்களுடைய நண்பர்கள், ஊர் மக்கள், சொந்தக்காரர்கள் எல்லாருமே உங்களை வந்து ரொம்ப அவமானப்படுத்தியிருப்பாங்க, அலட்சியப்படுத்தியிருப்பாங்க, உங்களை பற்றி கிண்டல் கேலி பண்ணியிருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் உங்களுடைய பொருளா பொருளாதாரம் ரொம்ப குறைவாக இருந்திருக்கும். ஆனால் அதை எல்லாத்தையும் தாண்டி உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து உங்களுடைய அசுர வளர்ச்சியால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அத்தனை பேருக்கு முன்னாலேயும் யார் யாரெல்லாம் கிண்டல் பண்ணாங்களோ, கேலி பண்ணாங்களோ, அவமானப்படுத்துனாங்களோ, அலைகழிச்சாங்களோ, இவெல்லாம் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி உங்களை ரொம்ப அலட்சியமாக பார்த்தாங்களோ, அவங்களுக்கு முன்னால் நீங்கள் தலை நிமிர்ந்து நடக்க போகிறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வேலையும் நல்ல தொழிலையும் நிரந்தரமான வருமானத்தையும் கடனில்லா வாழ்க்கையும் தேவைக்கு அதிகமான பணத்தையும் கோடீஸ்வர யோகத்தையும் கௌரவம், அந்தஸ்து, மேன்மை, எட்டி தொட முடியாத உயரத்தையும் வாழ்க்கையில் செட்டில் ஆகக்கூடிய அதிர்ஷ்டத்தையும் தரப்போ தரப்போகின்ற குரு வக்ர பெயர்ச்சியை பற்றி தான் இன்னைய பதிவில் நம்ம தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வீடியோக்கும் லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது அசுர வளர்ச்சியால் சொந்தங்களை பொறாமையில் வாட்டும் நேரம். ஆமாங்க, அதாவது அதுக்கு முன்னால் மேஷ ராசிக்காரங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல விரும்புகிறேன். என்னென்னா, மேஷ ராசிக்காரங்களுக்கு அவங்களுக்கே உரிய ஒரு சிறப்பு பண்பு என்னன்னு வச்சிங்களா, நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா வச்சிங்களா உங்களுடைய ஜாதகத்தையே நீங்கள் முறியடிக்கலாம், சரிங்களா? உங்களுடைய உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றலாம். நீங்கள் கடுமையாக உழைச்சிங்கன்னா, நீங்கள் விடாமுயற்சியோட முயற்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய தலையெழுத்தையே மாற்றக்கூடிய தகுதி இந்த மேஷ ராசிக்காரங்களுக்கு இருக்குது. எதுக்கு சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குது, சரிங்களா? இப்போ வந்து உங்கள் ராசிக்குள்ளேயே குரு பகவான் இருக்கார், சனி பயிற்சி நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி உங்களுக்கு நல்லா இருக்குது, எல்லாமே எக்ஸலண்ட்டாக இருக்குது. நான் வந்து எதுக்கு சொல்கிறேன்னா, ஒருவேளை எப்பயாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த மாதிரி குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ உங்களுக்கு வந்து சரியில்லாட்டி கூட ஃப்யூச்சரில் சொல்கிறேன், அப்படி வந்தால் கூட நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா உங்கள் தலையெழுத்தையே நீங்கள் மாற்றி அமைக்கக்கூடிய தகுதி வாய்ந்தவர்கள் இந்த மேஷ ராசிக்காரர்களும் சரி, மேஷ லக்னக்காரர்களும் சரி. அதே மாதிரி எல்லாருக்குமே எல்லா மேஷ ராசிக்காரர்களுக்கும் என்னென்னா, உங்கள் வாழ்க்கையில் ஒரு தகுதியான எதிரியை நீங்கள் தேர்ந்தெடுக்கணும், சரிங்களா? தகுதியான எதிரி ரொம்ப முக்கியம். திருவள்ளுவர் என்ன தெரியுமா சொல்கிறாரு? எல்லார் வாழ்க்கையிலையும் வந்து தகுதியான எதிரி வேணும். எதிரி இல்லாத வாழ்க்கை வந்து அது வாழ்க்கையே இல்லை. எல்லாருக்குமே எதிரி இருப்பாங்க. இப்போ ஒருத்தர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாரு, நூறு மீட்டராக இருந்தாலும் சரி, இல்லை இரநூறு மீட்டராக இருந்தாலும் சரி, நானூறு மீட்டராக இருந்தாலும் சரி, ஆயிரம், ஆயிரத்தி இரநூறு, ஆயிரத்தி அறநூறு, ரெண்டாயிரம், நாலாயிரம், இப்படிப்பட்ட எப்படிப்பட்ட ஒரு ஓட்டப்பந்தயம் இருந்தாலும் சரி, அவங்க கூட ஓடுறவங்க எல்லாமே எதிரிகள் தான், சரிங்களா? நம்ம ஓடணும், அவனுக்கு முன்னால் நம்ம ஓடணும்னு ஓடுறாங்க பார்த்தீங்களா, எல்லாருமே எதிரி தான், சரிங்களா? எதிரினா நீங்கள் வேறு யாரோ நினச்சிக்காதீங்க. அதே மாதிரி எதுக்கு சொல்கிறாருன்னா திருவள்ளுவர், தகுதியான எதிரி இருந்தால் தான் நீங்கள் வந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். பெரிய கோ கோடீஸ்வரனாக இருப்பாங்க இல்லையா, தொழிலதிபர், மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எதிரி இருப்பாங்க. இப்போ நம்ம நாட்டை ஆளுற முதலமைச்சர் இருக்காங்களே, அவங்களுக்கும் அவருக்கு தகுந்த மாதிரி ஈக்குவலான எதிரிகள் இருப்பாங்க இருக்காங்க, சரிங்களா? அதே மாதிரி ஒரு சாமானிய ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் அவங்களுக்கு தகுந்த மாதிரி எதிரி இருப்பாங்க. கோயிலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவர்களுக்கும் எதிரிகள் இருப்பாங்க. யாருன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்தில் உட்காந்து பிச்சை எடுக்கிறான் தானே, அவன் தான் எதிரி, வேற யாரும் கிடையாது. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாருக்கும் எதிரி இருப்பார்கள், ஆனால் நம்ம தகுதியான எதிரியை தேர்ந்தெடுக்கணும். எல்லாருக்குமே இப்போ இப்போ நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஏகப்பட்ட எதிரி இருக்காங்கப்பா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அந்த எதிரி கிடையாது. இப்போ நம்ம அந்த சொந்தக்காரங்களே எதிரியாக எடுத்துக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட நீங்கள் எதிரியாக எடுத்துக்கலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப அசுர வளர்ச்சியாக இருந்தீங்கன்னா எந்த நண்பனும் வந்து பொறுத்துக்க மாட்டான், சரியா? அதில் ஏகப்பட்ட ஒருத்த ஒருத்தவன் ரெண்டு பேர் நல்லவன் இருக்கானோ, நான் எல்லாரையும் சொல்லலை. அதே மாதிரி உங்கள் ஊர் மக்கள் நீங்கள் நல்லா வளர்ந்துக்கிட்டு போனீங்கன்னு வச்சிங்களேன், அது பிடிக்காது, அவங்களும் எதிரி தான். ஆனால் அவங்க எல்லாருமே தகுதியான எதிரிகள் கிடையாது. தகுதியான எதிரிகள் யாருன்னா, மிகப்பெரிய உயரத்தில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க தான் தகுதியான எதிரிகள். சரிங்களா? அவங்கள நீங்கள் ஒரு ஒரு எதிரியாக கருதுனா தான் நீங்கள் அவங்க லெவலுக்கு வளர முடியும். அவங்க லெவலுக்கு வந்து நீங்கள் ஒரு அவங்கள எதிரியாக நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்கள் ஸ்டேட்டஸ் எல்லாம் அவங்க லெவலில் வளர்ந்துருக்கணும்ல, அதுதான் வந்து உங்களுடைய வளர்ச்சி. அதுக்கு தான் திருவள்ளுவர் சொல்கிறாரு, ஒவ்வொருத்தவங்களுடைய வாழ்க்கையிலையும் ஒரு தகுதியான எதிரி கண்டிப்பாக வேணும். அப்படி அப்படி நம்ம செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுத்து தான் நம்ம வாழணும். அப்படி வாழலைன்னா அது வாழ்க்கையே இல்லை அப்படிங்கிறாரு. உதாரணத்துக்கு நடிகர் ரஜினிகாந்த் இருக்கார் இல்லைங்களா, தமிழ்நாட்டோட நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டார் அவர் தான். அவர் இந்த அளவுக்கு வளர்றது காரணமே அவர் வந்து அவர் வாழ்க்கையில் தேர்ந்தெடுத்த ஒரு தகுதியான எதிரி தான் இந்த அளவுக்கு அவருடைய வளர்ச்சிக்கு காரணம். ஆமாங்க, அவரே பல இதில் சொல்லியிருக்கார், நம்ம எதிரி வந்து ரொம்ப முக்கியம், ஒரு தகுதியான எதிரியை நம்ம தேர்ந்தெடுத்து வாழ்ந்தால் தான் நம்ம வந்து மிகப்பெரிய லெவலுக்கு வளர முடியும், அப்படி இல்லைன்னா நமக்கு வந்து அந்த வளர அந்த வளர்ச்சியே கிடைக்காது அப்படின்னு ரஜினிகாந்தே சொல்லியிருக்காரு. சரிங்களா? அவருடைய இப் இந்த லெவலில் கிட்டத்தட்ட எழுபது வயசு தாண்டிடுது, இப்போவும் அவர் நம்பர் ஒன்னாக இருக்கிறார்னா அவர் வந்து தேர்ந்தெடுத்த ஒரு தகுதியான எதிரி தான் காரணம். அந்த எதிரி யாருன்னு கேட்டிங்கன்னா நடிகர் கமலஹாசன். சரிங்களா? ரெண்டு பேருமே ரஜினியையும் கமலஹாசனையும் வந்து சினிமா துறைக்கு கொண்டு வந்தது கே பாலச்சந்தர்னு ஒரு டைரக்டர் ஒருத்தர். அவர் தான் வந்து ரெண்டு பேரையும் உள்ளே வந்து கொண்டு வந்தவர். அதில் கமலஹாசன் உடனே பிக்கப் ஆகிட்டார். அவர் வந்து உடனே அவருக்கு வந்து ஹீரோன்ற அந்தஸ்து கிடைச்சிட்டுது. ஆனால் ரஜினிகாந்துக்கு அந்த ஹீரோன்ற அந்தஸ்து கிடைக்கல. சும்மா சின்ன சின்ன ரோலில் கெஸ்ட் ரோலு, சின்னதாக ஏதாவது ஒரு சின்ன ரோல் ஒன்று நடிச்சுட்டு போவார், இல்லை வில்லனாக நடிப்பார், இல்லைன்னா வந்தால் கமல் படத்தில் வந்து. ஆனால் சினிமா துறைக்கு கொண்டு வந்தது கே பாலச்சந்தர். ஆனால் அது அதிகமாக அவருக்கு அவருக்கு வந்து ரஜினிகாந்துக்கு வாய்ப்பு கொடுத்தது யாருன்னா கமலஹாசன். உடனே ஒரு ஹீரோ ஆகிட்டார் கமலஹாசன். ஆனால் ஹீரோ ஆனாலும் ரஜினியை வந்து அவருடைய அதிக படத்தில் அவரையும் வந்து சின்ன சின்ன ரோலை நடிக்க வச்சார். அதாவது செகண்ட் ஹீரோவா. சரிங்களா? முக்கிய ரோல் வந்து கமலஹாசனுக்கு தான் இருக்கும், அதுக்கு அடுத்த ரோல் வந்து ரஜினிக்கு வரும். அந்த மாதிரி தனக்கு அடுத்த ரோல் வந்து ஒரு அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தார். அப்புறம் வந்து வில்லன் ரோல்லையும் நடித்தார் ரஜினி. சரிங்களா? இந்த மாதிரி அதிகமாக வாய்ப்பு கொடுத்து கமலஹாசன் தான். ஆனால் ஒரு காலகட்டத்தில் ரஜினி என்ன நினச்சார்னா, நம்ம இந்த மாதிரியே நடிச்சிட்டு இருந்தோம்னா நம்ம முன்னேற முடியாது, நம்ம எதை மாற்றணும். கமலஹாசனுடைய நடிப்பை பார்த்து அவரே அரண்டு போயிருக்காராம் ரஜினிகாந்த், எப்படி எந்த வேஷம் கொடுத்தாலும் நடிக்கிறாரே பர்ஃபெக்டாக, இவர் மாரிலாம் எப்படி வர முடியும் அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப யோசிச்சிருக்காராம். இவர் மாதிரிலாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம், கமல் மாதிரி ரஜினியாலாம் வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசித்த அந்த ரஜினி கமலை வந்து தன்னுடைய தகுதியான எதிரியாக தேர்ந்தெடுத்ததால தான் அவர் இந்த அளவுக்கு வளர்ச்சிக்கான காரணம். சரிங்களா? என்ன பண்ணார்னா, சரி அவர் நல்லா நடிக்கிறாரு, எந்த வேடம் கொடுத்தாலும் கரெக்டாக நடிக்கிறாரு, அதனால் அவரோட புகழோட உச்சத்தில் இருக்கார். அப்போனா நம்ம என்ன பண்ணோம், நமக்கு வந்து நம்ம அவர் மாதிரி அவர் மாதிரிலாம் நம்ம எல்லா ரோலையும் நம்மளால் நடிக்க முடியாது. ஆனால் பட் நம்மளும் பெரிய ஆளாகணும்னா நம்ம வேறு ஏதாவது நம்ம ஒரு திறமையை கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் ஸ்டைலாக முடிய சீவுறது, அப்புறம் வந்து சிகரெட்டை ஊதுறது, இந்த மாதிரிலாம் ஒரு சில இதெல்லாம் வந்து அவர் வந்து கொண்டு வந்ததும் அது வந்து மக்கள் மத்தியில் ரீச் ஆகி அதுக்கு அடுத்தது அதிகமாக வெற்றி படத்தை ரஜினியும் கொடுக்க ஆரம்பித்தார்.
அந்த பழைய படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்டைல் காமிச்சிக்கினே இருப்பார். எதுக்குன்னா அவர் முன்னேறணுன்றதுக்கான அந்த ஒரு யுத்தி தான் அது. அவர் அந்த யுத்தி வந்து அவர் கை கொடுத்தது. இன்றைக்கி அவர் ஒரு நம்பர் ஒன் நட்சத்திரமாக அவர் இருக்கார். அதுக்கு காரணம் என்னென்னா அவருடைய தகுதியான எதிரியான கமலஹாசன் தான். சரிங்களா? அதே மாதிரி ஒரு அரசியல் நிகழ்வையும் நான் ஒன்று சொல்கிறேன். யா அது எப்போன்னா ஒரு நாற்பது வயசை கடந்தவங்களுக்கு இந்த நிகழ்வு வந்து நினைவு இருக்கும். சரிங்களா? நாற்பது வயசுக்கு கீழே உள்ளவங்களுக்கு இது நினைவு இருக்காதுன்னு நினைக்கிறேன். என்ன நிகழ்வுனா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் திமுக வந்து ஆட்சியை பிடிச்சி, தமிழ்நாட்டோட ஆட்சியை வந்து திமுக பிடிச்சிது. அப்போ கருணாநிதி முதலமைச்சராக பொறுப்பேற்றார். அவர் பொறுப்பேற்றதை என்ன பண்ணார்னா, எதிர்கட்சி தலைவரான ஜெயலலிதா மேலே வந்து ஏகப்பட்ட ஊழல் புகாரை வந்து சுமத்தினார் சுமத்தினார் அவங்க அவங்கள வந்து ஜெயிலுக்கும் அனுப்புனார். அவங்களும் ஜெயிலுக்கு போய் வந்தாங்க. ஏகப்பட்ட கஷ்டத்தை கொடுத்தாரு. அவர் என்ன நினச்சிக்கிட்டாருன்னா, நம்ம வந்து இதுக்கு மேலே ஊழலை வந்து ஊழல் மேல் ஊழல் குற்றத்தை வந்து சுமத்தினா மக்கள் வந்து ஓட்டு போட மாட்டாங்க, ஜெயலலிதா இதுக்கு மேலே வர விட மாட்டாங்க, அதனால் நமக்கு என்ன வேணாலும் தொந்தரவு கொடுக்கலாம் அப்படின்ட்டு அவர் மட்டும் ரொம்ப அதேமாரி அவங்க ஒரு பெண் தானே, அவங்களால நம்மளை என்ன பண்ணிட முடியும், நம்மள ஒரு ஆம்பளை ஆயிடுச்சா அவங்க ஒரு பெண் தானே என்ன பண்ணிட முடியும்னு ஒரு அலட்சியமாக அவர் நினச்சிக்கிட்டு ஊழல் மேலே ஊழல் இது பண்ணுறாரு, ஜெயிலில் தூக்கி வைக்கிறார். எல்லாமே அவங்க இவர் பண்ணுற சித்திரவதை எல்லாமே அவங்க அனுபவிக்கிறாங்க. அனுபவிச்சுட்டு தொண்ணூற்றி அஞ்சில் அவர் முதலமைச்சராக இருக்கார் கருணாநிதி. ரெண்டாயிரத்தில் எலெக்ஷன் வருது. அப்போ இந்த ஊழலை முன் வச்சு தான் அவர் பிரச்சாரமே பண்ணுறாரு. இந்த மாதிரி ஏகப்பட்ட ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கு போடாதீங்க ஓட்டு அப்படின்ற மாதிரி ஊழலை முன் வச்சு தான் அவர் பிரச்சாரமும் பண்ணுறாரு. ஆனால் எதிர்பாராத விதமாக ஜெயலலிதா ஜெயிச்சிடுறாங்க. ஜெயலலிதா ஜெயிச்சு முதலமைச்சர் ஆயிடுறாங்க. இவர் வந்து நம்ம ஒரு ஆம்பளை என்ன இருந்தாலும் அவங்க வந்து ஒரு பெண் வந்து நம்மளை எதுவும் அரசுலாம் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு ஒரு மாதிரி தைரியத்தில் அவர் இருக்கார். ஆனால் அவங்க வந்து பழிக்கு பழி வாங்கியே ஆகணும், அவரையும் தூக்கி ஜெயிலுள்ள போட்டு ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து அரெஸ்ட் பண்ண ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் இவர் வந்து ஜெயிலுள்ள போகிறதுக்கு ரொம்ப தகராறு பண்ணுறாரு, போகவே இல்லை. ரொம்ப இது பண்ணுறாரு, க ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சண்டை மாதிரி வந்துடுது. அதுக்கடுத்து வந்து மத்திய கவர்மெண்ட்டே என்ன சொல்லுதுன்னா, அவரை அரெஸ்ட் பண்ணினா ஆட்சியை கலைச்சிருவோன்னு சொல்லுது. ஜெயலலிதாவுக்கு வார்னிங் கொடுக்குது. அதையும் அவங்க வந்து பொருட்படுத்தாமல் தூக்கி அதிரடியாக உள்ளே வைக்கணும்னு சொல்லி ஜெயிலுள்ள வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் உள்ளே இருந்துட்டு தான் வந்தார். அதுக்கு அடுத்தது தான் அவர் வந்து ஜெயலலிதாவை பார்த்து பயந்தார். ஏன்னா அந்த அளவுக்கு கடுமையான நடவடிக்கை எடுத்தாங்க. அவரை தூக்கி உள்ளே வச்சே தீரணும்னு அவ்வளோ யார் மத்திய கவர்மெண்ட்டே அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தா அவங்க வந்து அதுக்கு அடிபணியவே இல்லை. ஜெயலலிதா தூக்கி உள்ளே வச்சு அந்த பயத்திலே வந்து அவர் ஜெயலலிதாவை மிகப்பெரிய சக்தியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அதுக்கடுத்தது ஒரு தகுதியான எதிரியாக ஜெயலலிதாவை அவர் பார்க்க ஆரம்பித்தார். எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த அளவுக்கு அவங்க அதிரடியான நடவடிக்கை எடுத்த குத்தம் தான் அவங்க அவர் வந்து ஜெயலலிதா பார்த்து பயந்தார். அதுக்கடுத்து வந்து திரும்ப ஆட்சி மாற்றம் நடந்தாலும் திரும்ப அவர் ஜெயலலிதா மேலே எந்த குற்றச்சாட்டும் சுமத்தலை.
அரெஸ்ட் பண்ணலாம் நினைக்கல அவர். ஏன்னா அரெஸ்ட் பண்ணால் திரும்ப ஆட்சி மாறும், அப்புறம் நம்மளை தூக்கி உள்ளே வச்சுருவாங்கன்ற அந்த பயம் அப்போ தான் அவருக்கு வந்தது. சரிங்களா? எதுக்குன்னா ரெண்டாயிரத்தில் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க, ரெண்டாயிரத்தி ஆறில் திரும்ப கருணாநிதி ஜெயிச்சார். அப்போ வந்து திரும்ப எந்த ஊழல் புகாரும் கொடுக்கலையா, ஊழல் புகாரும் கொடுக்கல, தூக்கி உள்ளேயும் வைக்கல. உள்ளே வச்சு அப்புறம் செகண்ட் டைம் அவங்க வந்துட்டாங்கன்னா நம்ம உள்ளே போயிடுவோம்னு அவருக்கு தெரியும். அதனால் பயந்தார். எதுக்கு சொல்கிறேன்னா அந்த அதிரடியான நடவடிக்கை அவங்க பண்ண குத்தம் தான் அவங்களையும் ஒரு தகுதியான எதிரியாக அவர் நினச்சாரு. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா வாழ்க்கையில் எல்லாமே இப்பயும் அவங்க சொல்லுவாங்க, எங்களுக்கு தகுதியான எதிரி வந்து ஜெயலலிதா தான், நாங்கள் அவங்கள பார்த்து அந்த அளவுக்கு பயந்தோம் அப்படின்லாம் வந்து அவரே பயந்து பயப்படுற அளவுக்கு அவங்க ரொம்ப அதிரடியாக இருந்தாங்க. சரிங்களா? எதுக்கு சொல்கிறேன்னா வாழ்க்கையில் ஒரு தகுதியான எதிரி வேணும், அப்படி இருந்தால் தான் நம்ம வளர முடியும். அதே மாதிரி ஒரு நண்பர் ஒருத்தர் வந்து அவருக்கு திருமணம் ஆகி ரெண்டு குழந்தைங்களோட ஜாதகம் பார்க்க வந்தார். அவர் அவரோட ஸ்டோரியை சொன்னார். நல்ல இப்போ மிகப்பெரிய கோடீஸ்வரர் அவர். அவர் வந்து ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். அவர் சென்னையில் ஒரு நல்ல கம்பெனியில் வேலை செஞ்சுருக்காரு. ஐம்பதாயிரம் அவர் திருமணம் ஆகும்போது அவருடைய சம்பளம். அப்போ வரன் பார்க்கும்பொழுது, திருமணத்துக்கு முன்னால் வரன் பார்ப்பாங்க இல்லையா, அப்போ பார்க்கும்போது அவர் தன்னோட பெற்றோர்கிட்ட என்ன சொன்னாராம், எனக்கு வந்து பொண்ணு பிடிச்சிருக்கணும், அதே மாதிரி அந்த பொண்ணோட குடும்பம் வந்து கௌரவமான குடும்பமாக இருக்கணும், இது ரெண்டு தான் எனக்கு தேவை, வேறு வந்து அவங்க வீட்டில் வரதட்சணை போடணுன்னா எந்த எதிர்பார்ப்பும் எனக்கு கிடையாது, இது மட்டும் இருந்தால் எனக்கு போதும், அப்படி பாருங்கள் அப்படின்னு அவங்க அப்பா அம்மாட்ட சொல்லிட்டாரு. சரி, நம்ம பையன் ஆசைப்படியே பார்ப்போம்ட்டு அவங்களும் பார்த்துருக்காங்க. அப்புறம் ஒரு இடத்துல பொண்ணும் பிடிச்சி போச்சு, அப்புறம் குடும்பமும் நல்லா கௌரவமான குடும்பமாக இருந்தது. சரின்னு ஒத்துக்கிறாரு. அப்புறம் கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் தெரியுது அவங்க பெரிய பணக்காரங்கன்னு அப்போ தான் தெரியுது அவருக்கு. சரின்ட்டு அப்புறம் திருமணமாக நடந்துடுது. நடந்தால் அந்த புதுசில் விருந்தெல்லாம் வைப்பாங்க இல்லைங்களா, அவங்க பெண் வீட்டு சைடில் எல்லாருமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் போல் இருக்கு. விருந்துக்கு போகும்போது அவங்க வீட்டெல்லாம் பார்த்து ரொம்ப ஒரு அரண்டு போகிறாரு, என்ன அந்த இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காங்களா சொல்லி அவங்க அப்புறம் எவ்வளோப்பா சம்பளம் வாங்குறேன்னு கேட்கும்போது ஒரு ஐம்பதாயிரங்கிறாரு. ஐம்பதாயிரம் தானா அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப நாளாக நீண்டுக்கிட்டே போகுது. ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அளவுக்கு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷனில் எல்லாம் மீட் பண்ணுறது, ஏதாவது ஒரு யாரையாவது பார்க்கறதுக்கு, யாராவது திடீர்னு யாருக்காவது பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் இவங்க பார்க்க போவாங்க. அந்த நேரத்தில் அவங்க வீட்டில் கேட்பாங்களா எவ்வளோப்பா சம்பளம் வாங்குற அப்படின்னு, இவர் ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு மாதிரி ஐம்பதாயிரம் தானா அப்படின்ற மாதிரி ஒரு அலட்சியமாக பா கேட்பாங்க போல் இருக்கு. இது இந்த மாதிரி இது தொடர்ந்துக்கினே இருந்ததால் இவர் என்ன நினச்சாரு, இவங்களெல்லாம் நம்ம ஜெயிச்சு காட்டணும், இவங்க லெவலுக்கு நம்ம வந்து காட்டணும்னு ஒரு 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 லட்சியத்தோடு அவர் வராரு. அதுக்கடுத்து அவரோட சம்பளத்தில் மாதம் இருபத்தஞ்சாயிரம் சேமிக்கிறாரு. சரிங்களா? அப்படி ச சேமிச்சிங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சம் சேமிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வருஷத்தில் பதினஞ்சு லட்சம் சேமிக்கிறாரு. அந்த அந்த பீரியட்லேயே வந்து அதை பதினஞ்சு லட்சத்தை ஒரு இருபது லட்சமாக மாற்றிடுறாரு. எப்படியோ அந்த ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணி அந்த பணத்தை வச்சே ஒரு சில பிஸ்னஸ்லாம் பண்ணி இருபது லட்சமாக மாற்றிடுறாரு. அதை வச்சு ஒரு வீட்டு மனை ஒன்று வாங்குறாரு சென்னையிலே. அதை ஒரு ரெண்டு வருஷம் கழித்து அது வந்து அதிக விலைக்கு அது விற்கிது. அந்த ரெண்டு வருஷத்துலேயும் அவர் திரும்ப சேமிச்சுக்கினே தான் இருக்கார் பணத்தை, சரிங்களா? அப்புறம் அந்த இடத்த விற்கிறாரு, வேற ஒரு கொஞ்சம் அவுட்டரில் குறைவான விலைக்கு ரெண்டு மூணு மனை வாங்குறாரு. அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு அதை விற்கிறாரு. இந்த மாதிரியே பன்னிரெண்டு வருஷத்துலேயே அவர் வந்து அவருடைய சொத்து மதிப்பு இருபது கோடியை தாண்டிட்டுது, சரிங்களா? அதே மாதிரி இப்போ வந்து இப்போ அவங்க லெவலுக்கு நான் வந்துட்டேன், இன்னும் பத்து வருஷம் அவங்களையே நான் தாண்டி காட்டுவேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். எதுக்கு சொல்கிற எதுக்கு சொல்கிறேன்னா, அவர் வந்து வாழ்க்கையில் ஒரு தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்தார், சரிங்களா? அந்த தகுதியான எதிரியை தேர்ந்தெடுத்த குத்தம் தான் அவர் அந்த லெவலுக்கு அவரால் வளர முடிஞ்சுது. அப்படி இல்லைன்னா அவரும் சும்மா சம்பளம் வாங்குவோம் மாதத்தை ஓட்டுவோம், அப்புறம் சம்பளம் வாங்குவோம் மாதத்தை ஓட்டுவோம் அப்படின்ற மாதிரி இருந்திருப்பார். எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் எல்லாருக்கும் தகுதியான எதிரி வேணும். அப்படி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும், சரிங்களா? அதாவது அந்த ஒரு அந்த ஒரு முயற்சியை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கும்போது நம்ம வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகள்லாம் உண்டாக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் மேஷராசிக்காரங்களுக்கு வேலையும் சரி திருமணமும் சரி எல்லாமே பெஸ்ட்டாக அமையும். இந்த வருஷத்துக்குள்ளேயே திருமணத்தை முடிச்சணும் நீங்கள். அதே மாதிரி உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய லாபம் வருங்க. அதே மாதிரி நீங்கள் அதில் என்ன பண்ணணும்னா முதலீடு குறைவாக தான் போடணும், உங்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கணும், சரிங்களா? உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி வரும், ஏகப்பட்ட ஆர்டர்கள் கிடைக்கும், அதுலேருந்து அதிகமாக பணத்தை சம்பாதிப்பீங்க. கோடீஸ்வர யோகம் இன்னும் மூணு வருஷத்துக்குள்ளே நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. இன்னும் ரெண்டே வருஷத்தில் கோடீஸ்வரனாக மாறிடுவீங்க. நீங்கள் நல்லா உழைச்சிங்கன்னா அந்த மூணு வருஷத்தில் சம்பாதிக்கிற உங்களுடைய அந்த பணமானது இன்னும் ஐம்பது வருஷம் கழிச்சாலும் சம்பாதிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு பணத்தை இன்னும் மூணு வருஷத்துலேயே நீங்கள் சம்பாதிச்சிருவீங்க. இந்த காலகட்டத்தை நல்ல முறையில் பயன்படுத்திட்டு உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாக வரணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.